Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி உளுந்து வடை தான் நம்ம பார்க்க போகிறோம். உளுந்து வடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உளுந்து வடையே ஸ்பெஷல் தான். நம்ம வந்து வீட்டில் எல்லா காரியங்களுக்கும் உளுந்து வடை செய்கிறது நம்ம எல்லாரோட தமிழர் பண்பாடுன்னே சொல்லலாம். பொங்கலாக வடை செய்வோம், வீட்டில் ஏதாவது திவசமாக வடை செய்வோம், தீபாவளியாக வடை செய்வோம், எல்லாத்துக்கும் வடை செய்வோம். ஆனால் அந்த வடை வந்து பர்ஃபெக்டாக வரலன்னா நல்லாவே இருக்காது, சாப்பிட முடியாது. அந்த வடையை வந்து அப்படியே அது ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு செஞ்ச மாதிரி தான் இருக்கும், யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. அதை நல்லா புசு புசுன்னு நல்லா கிறிஸ்பியாக நல்லா சாப்பிட்றதுக்கு எண்ணெய் குடிக்காமல் செஞ்சோன்னா ஒரே நிமிஷத்தில் காலி ஆகிடும். அந்த மாதிரி வடை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து நல்லா ஊறணும், 1 மணி நேரம் ஊறினா போதும். இதுக்கு வந்து 1/4 கிலோ உளுந்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வைங்க. நல்லா கிளஞ்சிரணும். கிளஞ்சிட்டு அதில் உள்ள அந்த வழவழப்பு தன்மையெல்லாம் போக ஊட்டி நல்ல தண்ணி ஊற்றி நல்லா 1 மணி நேரம் ஊற வைங்க. இந்த மாதிரி கில்லுனா உடையணும், அந்த அளவுக்கு ஊறினா போதும். இதை வந்து நல்லா கிரைண்டரில் நல்லா தண்ணி தெளிச்சிட்டு, ரொம்ப தண்ணி தெளிச்சிடாதீங்க, புசு புசுன்னு அரைக்கணும். நல்லா வந்து நம்ம சொல்லுவாங்கள்ல, மாவு அப்படியே பந்து மாதிரி கிளம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அரைக்கணும். ஆனால் தண்ணி தெளித்து லைட்டாக தான் தண்ணி தெளிக்கணும். நிறைய தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி தெளிக்காமையே அரைச்சிங்கன்னாலும் வடை வந்து ஹார்டாகிடும். இது ரெண்டும் தான். எனக்கு வந்து குழந்தைய வச்சுட்டு அரைக்கும் போது வீடியோ எடுக்க முடியல, ஊற வைக்கும்போது போடும்போதும் அதை வீடியோ எடுக்க முடியல, அது மட்டும் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் கரெக்டான லெவல் நான் சொல்லியிருக்கேன். 1/4 கிலோ உளுந்துக்கு இப்போ ஒரு டம்ளர்னு வச்சுக்கோங்க, 2 டீஸ்பூன் அரிசி போடுங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டாக்கா பந்து மாதிரி விழுவணும். இதுதான் கணக்கு. நீங்கள் மிக்சியில் அரைக்கிறீங்களோ கிரைண்டரில் அரைக்கிறீங்களோ, ஆனால் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இதுவும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நைலாக ஃபைனாக கட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து உளுந்து வடையில் நல்லாயிருக்கும். சில பேர் வெங்காயம் போடாமே கூட செய்வாங்க, மிளகு சீரகம் அதெல்லாம் சேர்த்து செய்வாங்க. நான் வெங்காயம் சேர்த்து செஞ்சுருக்கேன், நல்லாவே இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் நல்லா சாம்பார் வடைக்கும் இது நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், டேபிள் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, உப்பு எவ்வளோ தேவையோ. இதுக்கு கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் சேர்க்க மறந்துட்டேன், நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து என் குழந்தை எடுத்து எடுத்து போடுவாங்கிறதுனாலே அதை பெரும்பாலும் போடுறதில்ல. அதனால் இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஜென்டிலாக பிசைஞ்சிக்கணும். நீங்கள் போட்டு அப்படியே பழைய சாதத்துக்கு சாதத்தை பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டிங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ், அந்த உப்பெல்லாம் உப்பிக்கிட்டு வடை வராது, அப்படியே சப்பையாக போயிடும். இல்லைன்னா வந்து எண்ணெய் குடிக்கும். சில பேர் அந்த கை புளிக்கும்னு சொல்லுவாங்களா, மாவு புளிச்சு போயிட்டுனாலும் வடை வந்து பர்ஃபெக்டாக வராது, எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி 4 விரலை வச்சு ஜென்டிலாக மாவை அந்த அந்த வெங்காயம், அந்த பச்சை மிளகா, அந்த உப்பு இதெல்லாம் வந்து அதோட கோட்டிங் ஆனால் போதும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. உளுந்து மாவு பிசைகிறதும் ஒரு கலை தான். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்படியே வச்சுட்டு எண்ணெயை அடுப்பில் ஊற்றிட்டு சூடு பண்ணிகிட்டே தான் இதெல்லாம் நீங்கள் செய்யணும். கை வச்சுட்டா மாவு புளிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் உடனே இதை தட்டி போட்டுறணும். மாவை பிசைஞ்சு வச்சுட்டு 1 மணி நேரம் கழித்து நீங்கள் போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து சில டிப்ஸு. இதெல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ எண்ணெயில் அரை லிட்ரு எண்ணெய், கால் லிட்ரு, அரை லிட்ரு எண்ணெய் போல் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு அதில் இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஹோல் போட்டு நான் தட்டி போடுறேன். பாருங்கள், நம்ம போட்ட உடனேயே அது உப்பி வரும். அந்த சாஃப்ட்னஸ் நமக்கு தெரியும், பார்க்கும்போதே தெரியும் இந்த வடை நல்லா தான் இருக்கும் அப்படின்ட்டு. இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் தான் அரிசி சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப சேர்த்தோம்னா வடை வந்து ஹார்டாகிடும், உளுந்து வடை மாதிரி இருக்காது அது. நான் இதில் சோடா பூ எதுவுமே சேர்க்கலை. நம்ம நார்மலாக எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், வடை வந்து எப்படி புசு புசுன்னு இருக்குன்னு. எண்ணெயே குடிக்கலை பாருங்கள், எண்ணெயே குடிக்காது. நான் டிஷ்யூ பேப்பரில் போட்டாலும் எண்ணெய் அந்தளவுக்கு இருக்காது. சில டைமெல்லாம் வந்து வடை வந்து எண்ணெய் அப்படியே வாரு வாருன்னு வாரிக்கிட்டே இருக்கும். 4 வடை தட்டினோடனே அடுத்த வடை தட்டுறதுக்கு எண்ணெய் இருக்காது, அந்தளவுக்கு எண்ணெய் குடிச்சிரும். இப்போ பாருங்கள், நான் தட்டி மறியீடு போட்டிருக்கேன், எண்ணெய் குடிக்கவே இல்லை பாருங்கள். இதுதான் கணக்கு. நம்ம வந்து மொதல் ஷிஃப்ட்டு வடை போட்டு, மறு ஷிஃப்ட்டு வடை போட்டு, மூணாவது ஷிஃப்ட்டு வடை போடுற வரைக்கும் அந்த எண்ணெய் குறையாம இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து வடை வந்து எண்ணெய் குடிக்கலைன்னு அர்த்தம். இப்போ வந்து வடையை போட்டு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்குது. நான் அவசரத்தில் எடுத்து உங்கள்கிட்ட காட்டணும் கேமராலன்ட்டு கையை சுட்டு அப்படி இப்படி பண்ணி நான் வந்து பிச்சு காட்டினேன். அது எனக்கு கை சுட்டுருச்சு. காட்டுறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். நமக்கு வந்து உள்ளார நல்லா சாஃப்டாக, மேலே வந்து கிறிஸ்பியாக இந்த மாதிரி இருக்கணும் வடை. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நான் வெங்காயம் போட்டிருக்கேன், அதனால் உங்களுக்கு வந்து தெரியல அவ்வளோவா. நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் புட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும் வடை. நம்ம வந்து புட்டு பார்க்குறப்போ ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். சாம்பார் வடைக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரச வடை, சாம்பார் வடை, இதுக்கெல்லாம் இந்த உளுந்து வடை தான் இப்போ பேசிக்கே. இந்த உளுந்து வடையை கரெக்டாக செஞ்சிட்டோம்னா நிறைய ரெசிபி நம்ம செய்யலாம். நான் பேசிக்கான உளுந்து வடை தான் செஞ்சுருக்கேன். யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது, உப்பெல்லாம் புஸ்ஸுன்னு இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் உளுந்து வடை 5 நிமிஷத்தில் காலியாகும். நீங்கள் செஞ்சு வச்சு பல பேர் அதை வந்து சாப்பிடாமையே வீட்டில் கிடக்கும். வடை தட்டி இருக்கும், ஆனால் அதை யாரும் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. காரணம் என்னென்னா அது கல் மாதிரி இருக்கும் ஒன்று, இல்லை எண்ணெய் குடிச்சிருக்கும். இந்த 2 காரணத்தினால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக உளுந்து வடையை 5 நிமிஷத்தில் காலி ஆகிடும். வீட்டில் எல்லா பலகாரங்களும் நம்ம செய்வோம், ஆனால் அந்த வடை வந்து ரொம்ப பேர் பர்ஃபெக்டாக செய்ய மாட்டாங்க. அதுக்கு காரணமே அவசரத்தில் நம்ம செய்கிறது தான். இந்த மாதிரி செய்யுங்க. சிம்பிளாக தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா இந்த வடையெல்லாம் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.